அன்பிறந்த சொன்னங்களே சென்னப்ப சென்னப்பநாயக்கப்பட்டினம் சென்னை தின எழுச்சி நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன் சென்னை தினம் இது நம்முடைய தினம் நம் நிலத்தின் தினம் சென்னப்ப நாயக்கரனுடைய மண் இது அவருக்கு இந்த மாதிரியான நிகழ்வை கொண்டிருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவர் அருமைப்பிரிய புன்குமார் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகம் எவ்வளவு பாராட்டினாலும் தகம் ஆகவே உங்களுடைய பலத்த கரவுளி மூலமாக அந்த பாராட்டுகளுக்கு நன்றி நான் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன் இவருக்கு யார் யாரெல்லாம் விழா எடுத்திருக்கிறார்கள் யார் யாரெல்லாம் இதை பற்றி எல்லாம் தெளிவுபட குறிப்பிட்டிருக்கிறார்கள் பேசி இருக்கிறார்கள் என்று பார்த்தேன் உண்மையிலே சொல்கிறேன் பொன் குமாரையும் அவருடைய அமைப்பையும் தவிர யாரும் அதில் இடம்பெறவில்லை என்பதை மிக வருத்தத்தோடு குறிப்பிடுகிறேன் இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு என்னுடைய அருமை நண்பர் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய டாக்டர் சிறுதலிகாச்சலம் மேடையில் இருக்க எல்லாருக்கும் சொல்ல சொல்லிட்டாங்க ஏன்னா இதுல இருக்க பேரை எல்லாத்தையும் மறுபடியும் ஏற்கனவே குமார் சொல்லிட்டாரு பல முறை சொல்லிட்டாரு ஒருத்தர் விடாம சொல்லிட்டாரு அதனால பொன்குமார் அவர்கள் அழைத்தார் என்னை பொன்குமார் அழைப்பை ஏற்க முடியுமான்னு சொன்னா தான் தட்டவே முடியும் ஏன்னா என்னுடைய அழைப்பை ஏற்று அவர் பல நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்திருக்கிறார் எல்லாரும் கேட்டாங்க ஆச்சரியமா எந்த எங்க இந்த இடத்துல நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை குமார் அவர்களையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது என்பதற்கு இது ஒரு உதாரணம் நான் யார் எங்கிருந்து வருகிறேன் என்பது தெரியும் ஆகவே எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமே அந்த சுதந்திரம் ஒரு கோட் ஆஃப் காண்டக்ட் ஒரு நன்னிடத்தை விதி என்னிடத்திலே அன்றும் சரி இன்றும் சரி இருக்கிறது மரியாதைக்குரிய பொன்குமார் அவர்களுக்கும் எனக்கும் அரசியல் ரீதியான தொடர்பும் சமூக ரீதியான தொடர்பும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வன்னியர் சங்கத்தினுடைய முதல் மாநாடாக இருந்தாலும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோற்றமாக இருந்தாலும் சரி அதனுடைய பொன் சிறப்புரை இருந்திருக்கிறது அந்த சிறப்புரையை யாராலும் மறக்கவும் முடியாது அந்த வகையிலே அவருடைய அரசியல் வளர்ச்சியை நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அவர் வளர வேண்டிய இடம் அவர் இருக்க வேண்டிய இடம் வெகு தொலைவில் இல்லை அந்த சிறப்பான இடத்திற்கு பொன்குமார் செல்லுகிற காலம் வெகு விரைவில் வரும் என்பதை நான் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறேன் எங்கு சென்றாலும் சமூகத்தினுடைய ஒற்றுமையை பற்றி அக்கறையோடு அவரும் பேசுவார் நாமும் பேசுவோம் நாம் அனைவருமே பேச வேண்டும் சமூக ஒற்றுமையை பற்றியும் சமூக வளர்ச்சியை பற்றியும் சமூகத்திற்கு அதிகாரம் கிடைக்க வேண்டியதை பற்றியும் அனைவரும் பேசித்தான் தீர வேண்டும் தமிழகத்திலே ஏன் இந்தியாவிலேயே அறிவுபூர்வமான ஒரு சமுதாயம் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி நான் சொல்லுவேன் தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலே மட்டுமல்ல உலகத்திலேயே மிக மிக அறிவுபூர்வமான சமுதாயம் இந்த வன்னிய சத்திரிய சமுதாயம் தான் என்பதை மாற்று கருத்து இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டை வளர்த்து பண்படுத்தி இந்த சமூகத்தை ஒழுக்க ரீதியாகவும் ஆட்சி ரீதியாகவும் உருவாக்கி கொடுத்த இந்த சமுதாயத்தை பார்த்து ஆளத் தெரியாதவர்கள் நிர்வாகம் தெரியாதவர்கள் நிர்வகிக்க தெரியாதவர்கள் என்கிற ஒரு நிலைமையை யார் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் கேள்வி இன்றைக்கு ஆமையாய் ஊமையாய் இருக்கக்கூடிய நம்முடைய மக்களுக்கு நம்முடைய சமுதாயத்தை பற்றியும் அதனுடைய வளர்ச்சியை பற்றியும் பல தலைவர்கள் பேசி வருகிறார்கள் அந்த வரிசையிலே பொன்குமார் அவர்கள் சிறப்பான இடத்திலே இருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே நினைவு கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் சென்னப்ப நாயக்கன் ஆங்கிலேய அரசுக்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட இந்த பூமியை இன்றைக்கு நாம் முறையிலே ஆண்டு கொண்டிருக்கிறோமா என்பது ஒன்று வஞ்சகர்கள் வரலாற்றுப்படை செய்திருக்கிறார்கள் அதைத்தான் இன்றைக்கு பொன்குமார் அவர்கள் தெளிவுபட இன்றைக்கு இந்த தாலேட்டிலே குறிப்பிட்டிருக்கிறார் இது யாருடைய நிலம் யாருடைய மண் இதை எப்படி அவர்களுக்காக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் நாம் இதை நினைவுபடுத்த தவறிவிட்டோம் என்று சொன்னால் இந்த தலைமையே நாம் தலைமை இடத்தையே நாம் இழந்து விட்டோம் என்று சொன்னால் எதிர்காலத்திலே எந்த இடத்திலும் நம்முடைய அடையாளம் இருக்காது நம் மண் இருக்காது இந்த வஞ்சகர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் தான் இதை ஆக்கிரமித்து கொண்டிருப்பார்கள் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பெரியவர்கள்லாம் இங்க மேல இருக்கிறாங்க சந்தானம் உட்பட மரியாதைக்குரிய ஐ சந்தானம் உட்பட ஐயா ஜெயராமன் அவர்கள் உட்பட இன்னைக்கும் ஒரு நல்ல ஒரு பொறுப்புல இருக்குறாரு எல்லோருமே மேடையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு ஐயா சந்தானம் அவர்கள் பேசுகிற பொழுது இடஒதுக்கீடை பற்றி பேசினார்கள் உள்ஒதுக்கீடாக இருந்தாலும் தனியிட ஒதுக்கீடாக இருந்தாலும் இதற்காக ஆரம்ப காலத்திலே நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒவ்வொரு கிராமத்திலும் சென்று இதை பற்றி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பற்றியும் இந்த சமுதாய அனைத்து சமுதாயங்களும் வன்னியர்களுக்கு அழைக்கப்பட்டிருக்கிற வஞ்சகத்தை உணர வேண்டும் என்பதற்காக தெளிவு கூட நாம் பேசி வந்து கொண்டிருக்கிறோம் ஜாதி வெறி சமூக வெறி அல்ல நாம் இந்த நாட்டிலேயே நெறி உள்ள சமுதாயம் அறம் கொண்ட சமுதாயம் நம்முடைய சமுதாயம் தான் ஆனால் சந்தானம் சொன்னது போல எல்லோருமே நம்மை இன்றைக்கு வஞ்சக சூழ்ச்சியோடு பார்க்கிறார்கள் நாம் வளரக்கூடாது என்று கருதுகிறார்கள் நமக்கு எதிராக அணி அவர்களுக்காக நாம் போராடுகிறோம் அவர்கள் உரிமைக்காக போராடுகிறோம் அவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறோம் ஆனால் நீங்கள் வாழவே கூடாது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் நாம் ஒரு தனி பெரும் சமுதாயம் இந்தியாவின் மிகப்பெரிய சமுதாயங்களிலே ஒரு சமுதாயம் நாம் உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய ஜார்ஜ் சமுதாயத்துக்கு பிறகு மிகப்பெரிய சத்திரிய சமுதாயம் தான் இரண்டாவது மிகப்பெரிய சமுதாயம் என்று சொன்னால் வன்னிய சத்திரிய சமுதாயம் ஆகவே இந்த சத்திர சமுதாயம் எழுந்து வருகிற பொழுது நாம் சொல்லுகிறோம் நாம் எழுந்து வருகிறோம் உங்களையும் வளர்க்கிறோம் நம்மையும் வளர்க்கிறோம் இதுதான் நம்முடைய பால பாடமாகவே இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் நாம் மட்டுமே வாழ்கிறோம் என்று நினைக்கிறார்கள் அதற்காகத்தான் சில அடையாளங்களையும் சில கணக்குகளையும் காட்டுகிறார்கள் நாம் சொல்லுவதெல்லாம் மரியாதைக்குரிய பொன்குமார் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்திலே இருக்கிறார் சொல்ல வேண்டிய இடத்திலே இருக்கிறார் நிச்சயமாக நல்ல வழி வரும் என்று நமக்கு தெரியும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம் ஒன்றாக கூடியிருக்கிறோம் எனக்கு தெரியும் பொன்குமார் அவருடைய அரசியல் செல்வாக்கு என்னவென்று ஒரு முறை நான் கலைஞர் அவர்களை பார்த்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன் ஏதோ அவர் வீட்டுல இருந்து உள்ள நபி திரும்பி பார்க்கிறேன் பொன்குமார் அவர்கள் இருக்கிறார் கலைஞரிடம் சாதாரணமாக பேசுகிறார் கலைஞர் இவருடன் இழைந்து பேசுகிறார் ஒரு முறை மாநாட்டிலே கலைஞர் இருக்கக்கூடிய மாநாட்டிலே பொன்குமார் பேசுகிறார் பொன்குமாரை பார்த்து கலைஞர் வியந்து வியந்து பார்க்கிறார் அதற்கு பிறகு பொன்குமாருடைய பேச்சை அந்த முரசொலியிலே ஒட்டுமொத்தமாக முழுக்க முழுக்க போடுங்கள் என்று கலைஞர் சொல்லுகிறார் அப்படி என்று சொன்னால் எனக்கு என்ன ஆச்சரியம் என்று சொன்னால் நம் சமுதாயத்திலே ஒருவரை பார்த்து வியக்கிறார்கள் அதுவும் கலைஞரே வியக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பேச்சை வியக்கிறார் என்று சொன்னால் எனக்கு ஆச்சரியம் ஒருமுறை தொலைக்காட்சியிலே விவாதம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது அங்கே இருந்து தொலைபேசி வருகிறது நீங்கள் பேசிய அத்தனை பேச்சுகளையும் முரசொலியிலே போட வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் வலியுறுத்துகிறார் என்று சொல்கிறார் நான் பார்த்தேன் ஆச்சரிய குறிகள் பேச்சை அதற்கு தொடர்ந்து அதற்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு மாநாட்டிலும் பொன்குமார் பேச வேண்டும் பொன்குமார் பேசியதெல்லாம் அது முரசொலி ஆலயத்திலே வர வேண்டும் என்று கலைஞர் விரும்பியிருக்கிறார் அதைத்தான் இன்றைக்கு நான் பாராட்டுகிறேன் ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய தந்தை எந்த இடத்திலே பொன்குமார் அவர்களை வைத்திருக்கிறாரோ அதே இடத்திலே வைத்து அவரை கொண்டு சென்றிருக்கிறார் நமக்குத்தான் பொன்குமாருடைய அருமை தெரியவில்லை இன்றைக்கு மற்றவர்களுக்கு அவருடைய அருமை தெரிந்திருக்கிறது அதனாலே தான் இன்றைக்கு என்னை பொறுத்த வரையிலே சுதந்திர தான் நான் இங்கே வந்து கொண்டிருக்கேன் ஒரு மாதிரி பொன்குமாரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறிலே சைதாப்பேட்டை தொகுதியில் நிற்கிறேன் அவர் கூட்டணியில இருக்கிறார் அதிமுக கூட்டணியில அவர் வருகிறார் தொகுதியில் ஆறு தொகுதியிலே நான் சில வாக்கு வித்தியாசத்திலே தோற்கிறேன் அந்த அளவுக்கு அதை கணித்து வைத்திருக்கிறார் அதே போல இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அதே செய்தா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில நிற்கிறேன் நான் கே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அவரும் அந்த கூட்டணியில் இருக்கிறார் வந்து சொல்லுகிறார் ஏன் பாஸ்கரத்தை தொகுதியா வாங்குனீங்க அப்படின்னு என்ன நீங்க உன வாட்டி அப்படித்தான் கேட்டீங்க இந்த வாட்டி அப்படிதான் கேட்டேன் வலுவான கூட்டணியில தொகுதி நல்லா இல்ல பாஸ்கர அதாவது அது கணித்து வைத்திருக்கிறார் எனக்கெல்லாம் கணித்து சொன்னாரு அவரு போய் நிக்கிற இடம் மட்டும் சரியா இருந்தா நான் காக்கிறேன் ரெண்டு வாட்டி ஒருவேளை நான் நினைச்சு போன நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே ராசிதான் போல இருக்குது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு காலம் இருக்கிறது நமக்கு சூழலை எழுந்து கொண்டிருக்கிறது நாம இந்த மாதிரியான சென்னப்ப நாயக்கனுடைய விழாக்களை போல பல விழாக்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் இந்த சென்னப்ப நாயனுக்கு இன்றைக்கு விழா கொண்டாடி ஏன் சென்னப்ப நாயருக்கு சிலை வைக்க முடியும் அல்லவா நம்மால் முடியும் அல்லவா உங்களால் முடியும் அல்லவா நம்முடைய எல்லாரோட முடியும் அல்லவா சென்னப்ப நாய்க்கும் சிலை வைக்க வேண்டும் சென்னப்ப நாயனுக்கு சென்னையிலே நினைவு மண்டபம் நடத்த வேண்டும் சென்னப்ப நினைச்சா இப்பெல்லாம் வந்து காசு வெளியிடுகிற நிகழ்ச்சி சென்னப்ப நாயனுடைய நாணயத்தை கூட வெளியிடலாம் சென்னப்ப நாணயத்தை வெளியிட்டா இன்னைக்கு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய் இன்னைக்கு பொன்குமார் அவர்களே இன்றைக்கு அந்த நாணயத்தை வெளியிட்டா நாமெல்லாம் வாங்கறதுக்கு தயாரா ஏன்னா நீங்க எல்லாம் வசூல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை சென்னப்ப நாயகனுடைய நாணயம் அப்படின்னு வெளியிட்டாலே அது என்ன உடனே எஸ் குமார் கனவு போடுறார் இனிமேல் நமக்கு நிதி பற்றாக்குறை பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அது சென்னப்ப நாயகனுடைய பற்றா நான் எப்பவே சொல்றேன் இன்னைக்கு சொல்றேன் இன்னைக்கு பல பேர் நிதி முறைகேடுகளிலே ஈடுபடுகிறார்கள் பெரிய வளர்ந்தவர்கள் நிதி முறைகேடுகளில் இருக்கிறார் ஈடுபடுகிறார்கள் எங்காவது நீங்க பார்த்திருக்கீங்களா வன்னியர்கள் நிதி முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நிதி முறைகளில் நேர்மையிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வன்னியர்கள் சமூகத்திற்கு பயப்படுவார்கள் அஞ்சுவார்கள் ஆனா இன்னைக்கு எல்லாம் சில பேர் எப்படின்னா நூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி லட்சக்கணக்கான கோடியை முறைகேட்டிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு சொல்லுவது என்னவென்று சொன்னால் சமூக ஒற்றுமை எங்க இருந்தாலும் அந்த சமூக ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கு ஆதரவு தாருங்கள் நான் இப்ப நான் வந்திருக்கிறேன் நான் வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே என்ன வந்து கட்சி விட்டு நீக்கிடுவாங்களா உன்ன ஒருத்தர் கேட்கிறாரு அருள் அன்பரசு நீங்க பாட்டாளி மகிழ்ச்சி இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன் நான் இல்லனா ஏது பாட்டாளி மகள் கட்சி அப்புறம் இன்னொருத்தர் கேட்கிற நீங்க வன்னிய சங்கத்துல இருக்கீங்களா அட பாய் அந்த வன்னியர் சங்கத்துக்கு ஆக்கா ஆனா ஆவணா போட்டவனே நானு ஒவ்வொரு ஆளையும் அடையாளம் காட்டினவன் நான் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரு அமைச்சர்கள் யாரு கொள்கை செயல் திட்டங்கள் யாரு கொள்கை முழக்க பாடல்கள் எப்படி இருக்கணும் கொள்கை செயல் திட்டங்கள் எப்படி இருக்கணும் அப்படிலாம் வடிவமைச்ச நானு என்ன இருக்கீங்களான்னு கேட்டீங்களா என்ன நீங்கிட்டு போக்கலாம் அதால நான் இருக்க வேண்டிய இடத்திலே உரிய மரியாதையுடன் எங்குமிருந்து இருப்பேன் அதுக்காக பொன்குமார் இடத்துல நான் வந்துட்டேன்றதுக்காக பொன்குமார் உடனே வந்து என்ன வந்து நீங்க இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க பொன்குமாரை பற்றி எங்களிடத்திலே என்ன உயர்வான எண்ணம் இருக்கிறது எங்களை பற்றி பொன்குமார் அவர்களுக்கு என்ன உயர்வான எண்ணம் இருக்கிறது என்றெல்லாம் எங்களுக்கு நன்றாக சொல்லுங்கள் இரண்டு அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள் இரண்டு பேரும் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்திருக்கிறார்கள் தசுரத் ஐயா அவருவாரு நினைச்சேன் ஜெயராமன் அவர்களும் மிக நல்ல பொறுப்பில இருக்கிறார்கள் கூட பாத்தீங்கன்னா இணைப்பு பலருடைய வற்புறுத்தல் அது பொன்குமாராக இருக்கலாம் எங்க தலைமையா இருக்கலாம் எல்லோருடைய வற்புறுத்தை ஏற்படும் இணை செயலாளராக ஹரிஹரனை நியமனம் செய்து இருக்கிறார்கள் இது நல்ல முகம்தானே அதிகரணை நியமனம் நடக்க போகுது மந்திரி சபையிலே ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகிறது அப்போ உங்களுடைய அழுத்தங்கள் இருக்கும் நம்முடைய எதிர்பார்ப்பு இருக்கும் நம்முடைய எண்ணங்கள் இருக்கும் அந்த மந்திரி சபையிலே நம்மவர்களும் இருப்பார்கள் என்கிற இடம் பெறுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது எது எப்படி இருந்தாலும் இந்த இனத்தை கொண்டாடுகிற செந்தப்ப நாயக்கனுடைய பட்டணத்தினுடைய தினத்தை கொண்டாடுகிற சென்னை தினத்தை கொண்டாடுகிற இன்னைக்கு எவ்வளவு விழாக்கள் நடத்தினாலும் இன்றைக்கு இந்த விழாவை எதிர்காலத்திலே அரசு விழாவாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில இருக்கிறது அது உங்களால் முடியும் நம்மால் முடியும் உங்களால் மட்டுமே முடியும் என்று என்ற நீங்கள் எப்படி நீங்கள் சொல்ல மாட்டீங்க இருந்தாலும் நடத்தி காட்டக்கூடிய இடத்திலே இருக்கிறீர்கள் ஆகவே அரசு விழாவாக நடத்தப்பட வேண்டும் அரசு விழாவாக நடத்தப்படவில்லை என்று சொன்னாலும் அந்த விழாவை அரசு விழாவை காட்டிலும் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு நடத்தக்கூடிய ஆற்றலும் சக்தியும் உள்ள ஒரு சமுதாயத்திலே நாம் உருவாகி இருக்கிறோம் இப்ப சந்தப்ப நாயக்கனுக்கு சிலை வைக்க ஒரு இடம் கொடுன்னு சொன்னா நம்ம கொடுக்க மாட்டோமா நயனென்றால் இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக நிலம் வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சமுதாயம் நில உடைமையாளர் சமுதாயம் பல இடத்துல நிலத்தை இழந்தாலும் கூட நிலத்தை நில உடமை சமுதாயம் பல பத்திரிகை எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் நெல ஜார் ஜமீன்தார் ஜோந்தார் ஜமீன்தார் அப்படிதான் போட்டிருக்கோம் ஆண்ட பரம்பரை ஜமீன் பரம்பரை இப்படிப்பட்ட பரம்பரையான நாம வந்து சென்னப்ப நாயருக்கு செல வைக்கிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டோமா கூட நாளைக்கு சொன்னா கூட நாளைக்கு டீநகர்ல என் இடத்துல இருக்கு முன்னாடி கூட வச்சுங்க சென்னப்பநாயகனுடைய இடத்துல பக்கம் அதனால இனிமே சென்னப்பநாயக்கனுடைய பெயரை சொல்லி இந்த சமூக சமூக ஒற்றுமையை சென்னையிலேயே சென்னையில எந்த சமுதாயம் அதிகம் சென்னையில எந்த சமுதாயம் அதிகம் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிற வண்ணீர்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் வண்ணி இருக்கோம் சென்னையில் மட்டும் ஆகவே ஏதோ நாமெல்லாம் இன்றைக்கு பிரிந்து கொண்டு எந்த உணர்வுகள் இருந்தாலும் தேர்தல் நேரத்திலும் சரி நம்முடைய உரிமைகளை பெறக்கூடிய எண்ணத்திலும் சரி நாம் ஒன்றுபட்டு களத்திலே நிற்க வேண்டும் யாராலும் யாரையும் பிரிக்க முடியாது நீரடித்து நீர் விலகுவது இல்லை என்பது போல நாம் அனைவரும் ஒற்றுமை என்ற உணர்வை காட்டிலும் அனைத்து சூழ்நிலையிலும் அனைவருடைய கரத்தையும் வலுப்படுத்த வேண்டும் அதிலும் பொன்குமார் போன்ற முன்னணி தலைவருடைய கரத்தை வலுப்படுத்துவதன் மூலமாக நான் பெருமை அடைகிறேன் நீங்களும் பெருமை அடைய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சத்ரியாஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க